நமஸ்காரம் Sadhguru.
ரொம்ப சந்தோஷம்.
எனக்கு உங்களோட உரையாடுவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்ததில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். நான் காவல்துறையில் முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரிந்திருக்கிறேன். பணிகளில் பல பொசிஷனில் இருந்திருக்கிறேன். காவல்துறையை பற்றி நிறைய சிந்திச்சிருக்கிறேன். Sadhguru ஆல்சோ நிறைய அந்த எப்படி அந்த காலத்தில் ஊர் காவல் தெய்வங்கள் எப்படி இருந்தது, காவல் காத்தது, அதை பற்றிலாம் நிறைய நீங்கள் இடங்களில் சொல்கிறீங்க. பாதுகாப்புக்கு இந்த ஆன்மீகம் எந்த அளவுக்கு முக்கியம் என்பதை பற்றி நிறைய இடங்களை நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க. இப்போது காவல்துறை எடுத்துக்கொண்டாலே முதல்ல வந்து அந்தந்த Sadhguru சொன்ன மாதிரி அந்தந்த ஊர் காவல் இருந்தது. அப்புறம் ஏதாவது ஒரு பொருள் திருட்டு போச்சுன்னா துப்பு கூலி அப்படின்னு சொல்லி யாராவது போய் அதை பற்றி தெரிந்து கொண்டு வருவதற்கு ஒரு கூலி மாதிரி கொடுத்து அனுப்பிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து அந்த வயக்காடுக்கு ஒரு காவல்னு வச்சாங்க. அப்புறம் ஆங்கிலேயர்கள் வந்த பிறகு கொத்துவால், அந்த இங்கே மார்க்கெட் பிளேசஸ் எங்கெல்லாம் வந்து வியாபாரம் நடக்குதோ அந்த வியாபாரம் நடக்கிற இடங்களில் அமைதி காக்கணும். அப்புறம் அதிகமான விலைக்கு விற்கக்கூடாது. அப்புறம் அங்கே வந்து சுகாதாரத்தை நல்லா மெயின்டைன் பண்ணணும். இதுக்கு தான் வந்து காவல்துறைன்னு ஒரு கொத்துவால் காவல்துறைன்னு சொல்லிட்டு ஆரம்பித்தாங்க. அதனால தான் இப்போ வந்து காவல்துறை கூட கொத்துவால்னு கூட சொல்கிற ஒரு நடைமுறையில் வந்துருச்சு. அதுக்கப்புறம் இப்போ காவல்துறை என்ன எவ்வளோ அளவுக்கு வளர்ந்துருக்கிறது. தமிழக காவல்துறை எடுத்துக்கொண்டால் கூட நூப்பது நூற்றி ஐம்பது ஆறு வருடங்களாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு துறை. ஸோ அந்த அளவுக்கு வளர்ந்த இப்போ ஒரு அந்த காவல்துறை எப்படி இது இந்த காவல் தெய்வங்கள் அப்படின்னு ஒரு இது போய் இப்போ ஒரு காவல்துறைக்கு ஒரு பணி கொடுக்க கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு பெரிய ஒரு சேலஞ்ச். எப்படி வந்து ஆன்மீகத்தையும் இந்த காவல்துறையில் எங்களுடைய பணிகளையும் இணைக்க முடியும் அப்படிங்கிறத பற்றி Sadhguru ஏதாவது சொன்னால்.
ஒன்றும் அடிப்படையாக இந்த காவல்துறையில் நம்ம இந்த போலீஸ் நான் சொன்ன இன்னும் நம்ம நாட்டில் மக்களுக்கு இது நம்ம உதவிக்காக இருக்கிற ஒரு ஒரு ஃபோர்ஸ்ன்றத இது இன்னும் ஊரில் மக்களுக்குள்ள பல காரணங்கள்னால. எப்படி இந்த சுதந்திரம் வர்றதுக்கு முன்னாடி போலீஸ்ன்னா நாம் எப்படியோ போலீஸ் பார்த்தா ஓடி போகணும், நீங்கள் ஒன்றும் பண்ணாலும் சரி ஒன்றும் பண்ணலைன்னாலும் சரி போலீஸ் பார்த்தா அவர் கண்ணில் படக்கூடாது. ஆனால் எப்படி இருந்தோ அந்த அளவுக்கு இல்லை இப்போது. ஆனால் இன்னும் போலீஸ்ன்னா அவரை நம்ம அடிக்கிறவங்க ஒதுக்கிறவங்க ஏதோ பண்ணுறவங்க இந்த மாதிரி தான் சாமானிய மக்கள் மனத்தில் இருக்குது. இந்த போலீஸ் ஃபோர்ஸ்ன்றது ஒரு சொசைட்டியில் ஒரு நல்லா உபயோகப்படுத்தணுன்னா மக்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தணும். இது நாம் அதுக்கு தேவையான சமூகத்தில் வேலை பண்ணலன்னு நினைக்கிறேன் நான். மக்கள் மனத்தில் போலீஸ்னா நமக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் கொடுக்குறவங்க, போலீஸ்னா நமக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கிறவங்கன்ற ஒரு கான்ஃபிடென்ஸு, அந்த ஒரு கேம்பெயின் பண்ணல நாம் சொசைட்டியில். அந்த பழைய இது போலீஸ் பார்த்தா நம்ம எப்படியோ ஒதுங்கி போய்க்கணும் அன்ற மாதிரி இருக்குது. இது மாற்றணுன்னா கட்டாயமாக ஒரு ஆன்மீக தன்மைன்றது உங்கள் போலீஸ் ஃபோர்ஸ்லேயும் வரணும், மக்களுக்குள்ளேயும் நாம் சொசைட்டிலே ஒரு கேம்பெயின் பண்ணணும். என்னுடைய உணர்வில் இந்த போலீஸ் ஃபோர்ஸ்க்கு நார்மல் சிட்டிசன்ஸ்க்கு ஒரு கம்யூனிகேஷன் இல்லைன்னு நினைக்கிறேன். எதனால் பிரச்சனை வந்தப்போ தான் போலீஸ் போலீஸுன்ற வார்த்தையே நம்ம மனத்துலேருந்து ஏதோ நமக்கு ஒரு பிரச்சனை நடக்கணும், நம்ம வீட்டில் ஒரு திருடம் நடக்கணும், இல்லை வேறு ஏதோ ஒரு பிரச்சனை வந்தப்போ தான் போலீஸு. மித்த டைமில் அவர் இருக்கிறாங்களா இல்லையான்னு நமக்கு தெரியல. ஒரு கம்யூனிகேஷன் வரணும்னு நினைக்கிறேன் நான். போலீஸ் ஃபோர்ஸ்க்கு இதுக்கு வந்தால் தான் மக்களை போலீஸ் ஃபோர்ஸ்ன்றது ஒரு பாசிட்டிவாக உபயோகப்படுத்துறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். போலீஸ் ஃபோர்ஸுடைய மனநிலையிலையும் ஒரு மாற்றம் வரணும். இது நாம் ஏதோ ஒரு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான் இருக்கிறோன்னு இல்லை, சப்போர்ட் பண்ணுறதுக்கு இருக்கிறோன்ற ஒரு உணர்வு வரணும். இப்போ நாம் ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில் இருந்தால் ஒரு சுச்சுவேஷன் நம்ம பழகி பழகி போயிட்டால் அது நாம் ஃப்ளெக்சிபிளாக வச்சுக்கணுன்னா ஆன்மீகம் வேணும். இல்லைன்னா எந்த முறையில் உட்காந்தா அதே ரிஜிட் ஆகிடும், அதே ஒரு உறுதி ஆகிடும் நமக்கு. ஏதோ ஒரு முறையில் அப்படி வேலை பண்ணுவோன்னா அதே ஒரு ரிஜிடாக உட்காந்துடும். மனநிலையில் உணர்வு நிலையில் நானுன்ற தன்மையில் ஒரு வளைவு தன்மை நாம் கொண்டு வந்ததாக சமூகத்தில் மாற்றம் தேவையானப்போ சுலபமாக மாற்றம் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நான் உட்கார்ந்த இடத்துல அப்படியே சேர்ந்துடுவாங்க. இவர் ஒரு பார்ட்டி ஆகிடுவாங்க, அவர் ஒரு பார்ட்டி ஆகிடுவாங்க. எல்லாத்துல இப்படி ஆகுது. வீட்டுக்குள்ளே கூட இப்படி நடக்குது. நாலு பேர் இருந்தால் நாலு பேர் ஒரு ஒரு பொசிஷன் எடுத்தாங்கன்னா அதே ஒரு அதிலே சிக்கல் ஆகுது.
ஆமாம்
இப்போ போலீஸ்ன்னா அவர் அதே பண்ணிக்கிறாங்க, இன்னொருத்தர்னா இதே பண்ணிக்கிறாங்க. கொஞ்சம் வளைவு தன்மை கொண்டு வரணுன்னா ஆன்மீகத்து ஒரு அடிப்படை இருந்தால் தான் ரொம்ப சுலபமாக நாம் எந்த மாற்றம் வேணாலும் ஒரு முன்னேற்றமாக போகிறதுக்கு ஒரு மாற்றம் வேணும்னா அந்த மாற்றம் இம்மிடியட்டாக நாம் கொண்டு வர முடியும். இந்த நோக்கத்தில் போலீஸ் ஃபோர்ஸ்க்கு ஆன்மீகன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். என்னதுக்குன்னா இது ரொம்ப ஒரு பொறுப்பான ஒரு ஒரு பொசிஷன். எப்படி ஒரு சின்ன ஒரு கான்ஸ்டபிள் இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் அளவுக்கு ஒரு பெரிய அதிகாரி இருந்தாலும் சரி, நீங்கள் மக்களுடைய தன்மை எப்படி புரிஞ்சுக்கிறீங்க? அந்த மொமெண்ட்டில் இது ஒரு இன்ஸ்டன்ட் டெசிஷன் பண்ணுற மாதிரி இருக்கலாம். போலீஸ்க்கு எப்போவுமே உட்காந்து யோசித்து பண்ணுற மாதிரி டைம் இருக்காது.
ஆமாம் ஆமாம் முடியாது முடியாது.
ஏதோ ஒன்று நடந்தால் சக்கன் பண்ணணும். ஒன்றும் ட்ரைனிங் லெவல்ஸ் இருக்குது, that is a different aspect. But அதுலேயும் முக்கியமாக இருக்கிறது நான் மக்களுடைய உதவிக்கேன்ற ஒரு உணர்வு இருக்கணும். எல்லாத்துக்கும் முக்கியமாக இந்த ஒரு விழிப்புணர்வு அன்றது கொண்டு வந்தால் தான் அந்த நேரத்தில் நல்லது செய்கிறேன்னு நினச்சி கெட்டது செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னத்துக்குன்னா நல்ல உணர்வோட நல்ல நோக்கத்தோட கெடுதல் செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னத்துக்குன்னா யோசிக்கிறதுக்கு டைம் இல்லை.
இன்ஸ்டண்ட்டாக அங்கே டிசைட் பண்ணதான் வேலை. அப்படி அந்த மாதிரி ஒரு பொறுப்பு நம்ம கையில் இருக்கிறப்போ நாம் செய்கிற வேலை இவ்வளோ மக்களுக்கு அதனால் இல்லை ந நன்மை நடக்கும் இல்லைன்னா கெடுதல் நடக்கும்ன்ற ஒரு வாய்ப்பு இருக்கிறப்போ ஆன்மீகன்ற அடிப்படை கட்டாயமாக போலீஸ் ஃபோர்ஸில் கொண்டு வரணும். இதனால் அவருக்கு இருக்கிற தேவையான என்ன சொல்கிறீங்க ஒரு என்ஃபோர்ஸ்மெண்ட்டு கேப்பபிலிட்டி இருக்கணும்.
ஆமாம், அமலாக்கத்துக்கு ஒருத்தர்.
ஆ ஆன்மீகம் பண்ணால் என்ஃபோர்ஸ்மெண்ட் கேப்பபிலிட்டி போய்டும்னு நினைக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு பழைய காலத்துலேருந்து ஒரு நம்பி இருக்குது. ஆன்மீகம் வந்துடுச்சுன்னா நாம் எது தேவை இருக்கிற அளவுக்கு செய்ய முடியாது, சும்மா கண்ணு மூடி உட்காந்துக்கிறதானே. அப்படி இல்லை, ஆன்மீகம்னா நமக்குள்ளே ஒரு சுதந்திரம் கொடுக்குது, வளைவு தன்மை கொடுக்குது. எப்படி தேவையோ அந்த அந்த குறிப்பிட்ட சூழ்நிலைக்கு எப்படி தேவையோ அப்படி செய்கிறதுக்கு ஒரு தேவையான விழிப்புணர்வு, ஒரு சக்தி நமக்குள்ளே கொண்டு வரணும். இது கட்டாயமாக போலீஸ் ஃபோர்ஸ்குள்ளே இருக்கணும். என்னத்துக்குன்னா ரொம்ப பொறுப்பான ஒரு ஒரு பதவி அது.